நாங்கள் சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். திருமுல்லைவாயிலில் இருக்க ரொம்ப பழமையான கோவில். ஜோதிடர், நீங்களே ஏதாவது பேசுங்க.
இந்த கோயில் வந்து மாசிலாமணீஸ்வரர் கோயில். இது இங்கே வந்து 60ஆம் கல்யாணம்லாம் நடத்துவாங்க.
ஆஹா.
மற்ற பர்த்டே, கல்யாணம் எல்லாமே இந்த கோயிலில் நடக்கும்.
ஆஹா.
இந்த ஈஸ்வரர் வந்து தானாக உற்பத்தி ஆனவர்.
ஓ. இந்த கோவிலுடைய வரலாறு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சா அதையும் கொஞ்சம் சொல்லுங்க.
அதனால் மிகவும் வரலாறு என்பது இந்த கோயில் வந்து அந்த காலத்தில் வந்து முல்லை வனமாக இருந்தது. அந்த வனத்தில் வந்து தொண்டைமான் ராஜா வந்து வேட்டைக்கு வரும்போது ஒரு யானை வந்து முல்லை கொடியில் சிக்கிக்கிட்டு, அப்போ வந்து அவர் வந்து வாளை எடுத்து அந்த முல்லை கொடியை வெட்டும்போது ரத்தம் வந்திருக்குது.
ஆஹா. ஓ. ஆஹா. ஓ.
அது குருதி, அந்த குருதியில் தான் சிவன் லிங்கம் இருந்திருக்குது. அது வந்து ரத்தம் வெட்டினதுனால இப்போ வந்து சிவனுக்கு வந்து சந்தன காப்பு மட்டும்தான் பண்ணுறாங்க. அபிஷேகம் எதுவும் பண்ண முடியாது.
அப்படியா? இந்த கோவிலில் வந்து
மற்றபடி சிவன், ஆமாம், சிவன் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற தலம். வள்ளலார் கூட வந்து வணங்கியிருக்காரு.
அப்படியா?
மிகவும் பாடல் பெற்ற திருத்தலம்.
நன்றி, நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.